Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் சொல்லும் இந்த தேதியில் உனக்கு இது நடந்தே தீரும் என்று நான் சொல்ல வந்தேன். இது யார் தடுத்தாலும் நிற்காது. உன் வாழ்க்கையில் எத்தனை வேதனைகளையோ நீ தாண்டி வந்து விட்டாய், எத்தனை நிகழ்வுகளோ நடந்து வந்து விட்டது. எத்தனை வேதனைகளையும் தாங்கி தாங்கி என் மனதில் இப்பொழுது தெம்பு இல்லை. சாயப்பா, இனி என்னால் எதையுமே தாங்க முடியாது. சந்தோஷங்களை கொடுக்க விட்டாலும் பரவாயில்லை, வருத்தங்களை கொடுத்து விடாதீர்கள் என்று நீ வேதனைப்பட்டு என்னிடம் கேட்பது எனக்கு தெரியும். உனக்காக எத்தனையோ நல்லதுகளை செய்ய வேண்டும் என்று நானும் நினைத்து இருந்தேன். ஆனால் தடைகள் வந்து தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது. உன் கர்மாவினால் கூடிய விரைவில் அந்த கர்மாவை நான் கரைத்து விடுவேன். உன் வாழ்க்கைக்கு எது நல்லது எது கெட்டது என்று உனக்கு தெரியும் அல்லவா? நிலையான நிரந்தரமான ஒரு நல்ல முடிவை நீ எடுத்துவிடு. இவர்கள் என்ன சொல்வார்களோ அவர்கள் என்ன சொல்வார்களோ என்று நினைத்து நீ முடிவை மாற்றினால் அது வாழ்க்கை உன் வாழ்க்கையாக இருக்காது. அது மற்றவர்களின் வாழ்க்கையாகத்தான் இருக்கும். எதுவும் சரியான பாதையில் சென்று கொண்டு இருந்தால் யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. உன் வாழ்க்கையின் முடிவு எப்பொழுதும் உன்னுடையதாக இருக்கட்டும். வேறு ஒருவரின் எண்ணத்தின்படி முடிவு எடுத்தால் அந்த வாழ்க்கை அவருடையதாக இருக்கும். நான் சொல்வது உனக்கு புரிகிறதா? உன் வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுத்து அப்பொழுதுதான் அது சிறந்த வாழ்க்கையாக இருக்கும். இப்பொழுது இந்த தேதியில் என்ன நடக்கும் என்று சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் மிக பெரிய ஒன்று இந்த தேதியில் மாற்றம் வரப்போகிறது. அது உனக்கு நிலையான மாற்றமாக அமையும். இத்தனை நாள் நீ எதை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அந்த வேதனையில் இருந்து உனக்கு விடுதலை, உன் வாழ்க்கையில் நிம்மதிகளை தரக்கூடிய ஒரு உறவை நீ பெறப்போகிறாய். இந்த தேதியில் அந்த உறவின் மூலம் நீ எத்தனை நிம்மதிகளை இழந்தாயோ அத்தனை நிம்மதிகளையும் திரும்பப் பெறுவாய். உன்னை மகிழ்வித்து பார்க்கவே இந்த உறவு வருகிறது. இந்த உறவு யார் என்று கேட்டால், இந்த உறவு உன் அருகில்தான் இருக்கிறது. உனக்கு எது நல்லது கெட்டது என்று உனக்கு பார்த்து பார்த்து செய்யும் இந்த உறவு தன் மனதில் இருப்பதை சொல்லாமலேயே இருந்துவிட்டது. நான் சொல்லும் இந்த தேதியில்தான் மனதில் இருப்பதை உன்னிடத்தில் உன்னிடம் கொட்டி தீர்க்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றம் நிகழப் போகிறது. மனம் மகிழ்ந்து இருக்கப் போகிறாய். நீ கேட்டதுக்கெல்லாம் கிடைக்கப் போகிறது. சந்தோஷமாக இரு. உன் எதிர்காலம் எனக்கு தெரியும். நீ நிம்மதியாக வாழப்போகும் நாள் உன் அருகில் வந்துவிட்டது. மகிழ்ச்சியோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.